ஹலோ ஹாய் மக்களே வணக்கம். இன்றைக்கி மீன் மார்க்கெட்டில் போய் ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கணும்னு சொல்லிட்டு திரேஸ்புரம், தூத்துக்குடி திரேஸ்புரம் மார்க்கெட்டுக்கு கிளம்பி நான் எப்போ வாங்குற பாட்டிகிட்ட மீனை வாங்கினேன். எனக்கு பிடிச்ச மீனை. எப்போவும் ஸ்கூ வே வேலைக்கு போகிறதுனால நம்ம ஃப்ரிட்ஜில் வாங்கி வச்சு சாப்பிடுவோம். இப்படி லீவ் அன்னைக்கு தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிட முடியும். திரேஸ்புரத்தில் நல்ல மீன் ஃப்ரெஷ்ஷாக துடிக்க துடிக்க கிடைக்கும். இன்றைக்கி அப்படி நல்லா பிடிச்ச மீனை வாங்கி கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். அங்கேயே எல்லாமே கிடைக்கும். கொஞ்சம் பழங்கள்லாம் வாங்கிட்டு வர்ற வழியில் நல்ல பயணி கிடச்சிது. அதில் ஒரு லிட்டர் பயணி எண்பது ரூபான்னு சொன்னாங்க. ஒரு லிட்டர் பயணி வாங்கினேன். அங்கேயே ஓலையை வச்சு குடிக்கலாம். ஆனால் அங்கே ஒரு மாதிரியாக இருந்ததுனால நான் ஒரு பனை ஓலையை கேட்டு வீட்டில் வந்து ஓலையில் ஊற்றி குடிக்கணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். பனை ஓலையில் பயணியை நல்லா நொங்கு பிசைஞ்சு விட்டு குடித்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நொங்கும் வாங்கிட்டு வீட்டுக்கு எல்லாம் பார்சல் கட்டி வாங்கிட்டு வந்தாச்சு. எப்படி நொங்கு ஃப்ரெஷ்ஷாக எடுக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் சீசன் ஃபுட்டு, அப்போ அப்போ தான் கிடைக்கும். அதனால் அப்பப்போ வாங்கி சாப்பிட்றணும் உடனே. இந்த சீசனில் எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. தர்பூசணி, காய்கறி, பயணி, பனை ஓலை ஒரு ரவுண்டு எடுத்தாச்சு. ஒன்று வெ கொஞ்சம் வெளியே இருக்குது, வண்டியில் போய் அடுத்து எடுத்துகிட்டு வரணும். என்ன அதுக்கப்புறம் ஓலையில் பயணி ஊற்றி குடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.